ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வங்கி, ஆதார், ஓய்வூதியம், பேன் கார்டு, ஜிஎஸ்டி ஆகியவற்றில் ஏகப்பட்ட புதிய விதிகள் அமலுக்கு வருகின்றன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நவம்பர் ஒன்று முதல் வங்கிகள் வங்கி கணக்குகள், லாக்கர்கள் மற்றும் பாதுகாப்பான காவலுக்கு நான்கு நியமனதாரர்கள் வரை அனுமதிக்கலாம். அதாவது நாலு நாமினிஸ் நீங்கள் நியமிச்சுக்கலாம். எதிர்பாராத நிகழ்வு ஏற்பட்டால் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கான பணத்தை கோருவதை இந்த மாற்றம் எளிதாக்கும். எளிமைப்படுத்தப்பட்ட நியமன நடைமுறை. வங்கிகள் நியமன நடைமுறையும் எளிமைப்படுத்தும். இதன் மூலம் தீர்வு காணும் நேரத்தில் ஏற்படும் சர்ச்சைகள் மற்றும் தாமதங்களும் குறையும். எஸ்பிஐ கார்டில் மாற்றங்கள். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பின்படி எஸ்பிஐ கார்டு நவம்பர் ஒன்று முதல் பல்வேறு பரிவர்த்தனைக்குட்பட்ட கட்டணங்களை வசூலிக்கும். கிரெடிட், செக் மற்றும் மொபிக்விக் போன்ற மூன்றாம் தரப்பு செயலிகள் மூலம் செய்யப்படும் கல்வி கட்டணங்களுக்கு ஒரு சதவீத கட்டணம் விதிக்கப்படும். வாலெட் லோடிங். ஆயிரத்துக்கு அதிகமான வாலெட் லோடிங் பரிவர்த்தனைகளுக்கு ஒரு பர்சன்ட் கட்டணம் வசூலிக்கும். Aadhar update. இந்தியாவில் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு நவம்பர் ஒன்று முதல் பல மாற்றங்கள் இருக்கும். ஆதார் வைத்திருப்பவர்கள் எந்தவித துணை ஆவணங்களையும் பதிவேற்றாமல் ஆன்லைனில் தங்கள் பெயர், பிறந்த தேதி, முகவரி மற்றும் மொபைல் எண்ணை அப்டேட் செய்யலாம். கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் போன்ற பயோமெட்ரிக் அப்டேட்டுகளுக்கு மட்டுமே நேரில் செல்ல வேண்டியிருப்பதால் நவம்பர் முதல் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் எளிதாக அப்டேட் செய்ய முடியும். அப்டேட்டுகளுக்கான சேவை கட்டணங்களும் திருத்தப்பட்டுள்ளன. பெயர், முகவரி, பிறந்த தேதி அல்லது மொபைல் எண்ணை அப்டேட் செய்ய எழுபத்தைந்து ரூபாய் மற்றும் பயோமெட்ரிக் மாற்றங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் கட்டணமாகும். ஓய்வூதியத்தில் மாற்றம். மத்திய மற்றும் மாநில அரசு ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை தங்களது ஆண்டு ஜீவன பிரமாண பத்திரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். என்பிஎஸ்ஸிலிருந்து யூபிஎஸ்சிக்கு மாறுதல். தேசிய ஓய்வூதிய அமைப்பு என்பிஎஸ்ஸிலிருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு யூபிஎஸ் மாறுவதற்கான காலக்கெடுவும் நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி மாற்றம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் அறிவிப்பின்படி நவம்பர் ஒன்று முதல் தொடங்கவுள்ள புதிய ஜிஎஸ்டி பதிவு முறை குறிப்பாக சிறு வணிகங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு பதிவு செயல்முறையை எளிதாக்கும். எளிமைப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி ஸ்லாப். இந்தியாவில் முன்பு இருந்த நான்கு ஸ்லாப் முறைக்கு பதிலாக ஐந்து பர்சன்ட் மற்றும் பதினெட்டு பர்சன்ட் என இரண்டு முக்கிய ஜிஎஸ்டி ஸ்லாப்கள் மட்டுமே இருக்கும். ஆடம்பர பொருட்களுக்கு நாற்பது பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படும்.